இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரல அப்படின்றது நிறைய பேருக்கு வருத்தமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பொறுமை இருக்கணும் இட்லி செய்கிறத பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து நம்ம இட்லி மாவு அரைக்கிறதுக்கு வந்து இந்த கிளாஸில் வந்து நான் அரிசி அஞ்சு கிளாஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவில் வந்து வேணாலும் எடுக்கலாம். எனக்கு வந்து ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாள் வரைக்கும் இந்த மாவு வந்து வரும். இந்த கிளாஸில் நான் அஞ்சு கிளாஸ் வந்து இட்லி அரிசியும் ஒரு கிளாஸ் உளுந்தும் எடுத்திருக்கேன். உளுந்து வந்து குண்டு உளுந்து பயன்படுத்துகிறேன். வெந்தயம் கொஞ்சம் ஊற வச்சிட்டோன்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும், இட்லியும் சாஃப்டாக இருக்கும். நான் ரெண்டுத்துக்குமே இந்த மாவை பயன்படுத்துவேன். இட்லிக்கு வந்து தண்ணி கலக்க மாட்டேன், அப்படியே யூஸ் பண்ணுவேன். தோசை ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சமாக கிண்ணத்தில் அந்த மாவை எடுத்துகிட்டு கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றினோன்னா நல்லா வரும். நீங்கள் வந்து ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். மாவு வந்து அரைச்சதுக்கப்புறம் நல்லா நம்ம இது மாதிரி வந்து மாவு புளிக்கிறதுக்கு வந்து வெயிட் பண்ணணும். புளிச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இட்லி மாவு பார்த்திங்கன்னா நேற்று காலையில் ஒரு பதினொன்றரை மணி போல் அரைச்சி முடித்தேன். அப்போ எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றது முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்க. இப்போ காலையில் மணி பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகிருக்கு. நல்லா இந்த அளவுக்கு புளிச்சு மாவு வந்து மேலே நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து டெல்லியில் வெயில் அந்தளவுக்கு அடிக்கலை. கிளைமேட் வந்து கூலிங்காகவும் இருக்குது, வெயிலும் அடிக்குது, ரெண்டுமே இருக்குது. பகலில் வெளியில் போனோன்னா வெயில் தெரியுது, ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து குளிருது. மாவு நல்லா வந்து புளிச்சிருக்கு. இது மாதிரி நல்லா குடப்பிடணும். குடப்பிட்டோன்னா மாவு திரும்ப வந்து கொஞ்சம் உள்ளே இறங்கிடும் அளவு. ஏன்னா இப்போ அது புளிச்சதால் நல்லா உப்பி மேலே வந்திருக்கு.
பாருங்கள் எந்த அளவுக்குள்ளே இறங்கிடுச்சு மாவு. இப்போ நல்லா இது மாதிரி குடப்பிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு போய் வச்சுருவேன். இது மாதிரி மாவு நல்லா புளிக்கிறப்ப தான் நமக்கு வந்து சாஃப்டாக இட்லி வந்து வரும். இந்த இட்லியும் டேஸ்ட்டாக இருக்கும், செரிமானமும் ஆகும். நம்ம வந்து புளிக்காமல் அந்த மாவை யூஸ் பண்ணுறப்ப தான் நமக்கு பல பிரச்சனை வரும். இப்போ ஹோட்டல்லலாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கரெக்டாக செய்வாங்களான்னு தெரியாது. அதுக்கு பதில் தான் ஈஸ்ட்டு போட்டுருவாங்க, இல்லைனா வந்து சோடா உப்பு போட்டுருவாங்க. அப்படி பண்ணுறப்ப அரைச்ச உடனே அவங்க வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பன்னெண்டு மணி நேரம் அதை வந்து நல்லா புளிக்க வச்சு அதுக்கப்புறம் இட்லி செய்வாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியாது நமக்கு. எத்தனை பேர் அது மாதிரி பண்ணுவாங்க. அதுவும் உங்கள் டெல்லி கிளைமேட்டுக்கெலாம் கண்டிப்பாக பண்ணவே மாட்டாங்க. நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு வந்து மாவு ரெடி பண்ணி இட்லி செஞ்சு சாப்பிட்றோமோ அந்தளவுக்கு நமக்கு வந்து உடல்நிலை வந்து நல்லாயிருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம ஹெல்த்தை நம்ம கேர் பண்ணிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம வந்து நிறைய நாள் வந்து நம்ம எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் வாழலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டிலே வந்து எதையும் ரெடி பண்ணி சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம வந்து கொண்டு வரணும்.